அவற்றை நாம் டொமஸ்டிகேட் செய்தோம் என்று எவ்வளவு அரகன்ஸாக நம்ம சொல்கிறோம். We domesticated them, dog and cat and cow. But it is not that we domesticated them, but they domesticated us. அவங்க தான் நம்மளை டொமஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. அவங்களால தான் நம்ம மனிதர்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம். எவ்வளவு அருமையான உறவு பாருங்கள். விலங்குகளுக்கும் நமக்கும் அருமையான ஒரு உறவு. இறைவன் அப்படித்தான் படைத்திருக்கிறார் இந்த உலகத்தை. உறவின் மேல்தான் உயிர் வளர முடியும். ஆகவே நிலத்தின் மேல் இருக்கின்ற கோபம், நீரின் மேல் இருக்கக்கூடிய கோபம், காற்றின் மேல் இருக்க கோபம், உயிர்களின் மேல் இருக்கக்கூடிய கோபம் எல்லாமும் தணிய வேண்டும், குறைய வேண்டும். ஆகவே ஆதியாகமம் அதிகாரம் 2:19 நாம் வாசிப்பது போல, கட்டாயம் அவர்களுக்கு நாம் பெயரிட வேண்டும். யார் வாழ்கிறார்கள் சுற்றுச்சூழலே என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் நன்றாக வாழுகின்றனவா, அவர்கள் துன்புறுகின்றனவா, அழிந்து கொண்டிருக்கின்றனவா? அழிகின்ற விலங்குகளையும் அழிகின்ற விருட்சங்களையும் நாம் பாதுகாத்து நமது வீட்டோரம் நட்டு அவற்றுக்கு சிறப்பு செய்ய வேண்டும். அப்பொழுது செய்கின்ற பொழுது உண்மையாக நமது படைப்பாளி மகிழ்ச்சி அடைவார், நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பார்.
கடைசியாக இறைவன் மனிதனுக்கு கொடுத்த கடைசி விதிமுறை, பருகி பெருகுங்கள். Flourish, bring forth children. பருகி பெருகுங்கள். இதை நாம் மிகவும் நன்றாக செய்து கொண்டிருக்கிறோம். பர்ஃபெக்டாக செய்யறது இது கட்டாயம் நல்லா செய்யும். 700 கோடி மக்கள், இந்தியா 135 கோடி, சைனா 145 கோடி. ஏறக்குறைய 35% மனிதர்கள் இந்த இரண்டு நாடும் உற்பத்தி செய்திருக்கிறது. 700 கோடி மக்கள். 2020 800 கோடி.